கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, லேவியராகமம் அதிகாரங்கள் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு வரையில் அமைந்த பகுதியிலுள்ள வினா விடைகளின் தொகுப்பு. கர்த்தர் கொடுக்கும் தேசம் கர்த்தருக்கென்று என்ன கொண்டாட வேண்டும்? ஓய்வு. எந்த வருஷத்திலே கர்த்தருக்கென்று ஓய்ந்திருக்கும் ஓய்வு தேசத்திற்கு இருக்க வேண்டும்? ஏழாம் வருஷத்திலே. எத்தனை ஓய்வு வருஷங்களை எண்ண வேண்டும்? ஏழு ஓய்வு வருஷங்கள். ஏழு ஓய்வு வருஷங்களும் எத்தனை வருஷமாகும்? நாற்பத்தொன்பது. எந்த நாளில் எக்காள சத்தம் தொனிக்கும்படி செய்ய வேண்டும்? ஏழாம் மாதம் பத்தாம் தேதி. எந்த வருஷத்தில் பரிசுத்தமாக்கி தேசமெங்கும் அதன் குடிகளுக்கு விடுதலை கூறக்கடவீர்கள்? ஐம்பதாம் வருஷம். ஐம்பதாம் வருஷம் என்ன வருஷம்? யூபிலி வருஷம். வருஷங்களின் தொகை ஏறினால் எது ஏற வேண்டும்? விலை. எது தன் கனியை தரும்? பூமி. கர்த்தர் எந்த வருஷத்தில் ஆசீர்வாதத்தை அனுக்கிரகம் பண்ணுவார்? ஆறாம் வருஷத்தில். தேசம் ஆறாம் வருஷத்தில் எத்தனை வருஷத்தின் பலனை தரும்? மூன்று வருஷத்தின். எந்த வருஷத்திலே விதைத்து எந்த வருஷம் மட்டும் பழைய பலனிலே சாப்பிடுவீர்கள்? எட்டாம் வருஷத்தில் விதைத்து ஒன்பதாம் வருஷத்தில் சாப்பிடுவார்கள். காணியாட்சியை விற்றவனுக்கு மீட்பதற்கு நிர்வாகமில்லாவிட்டால் அது எப்போது விடுதலையாகும்? யூபிலி வருஷத்தில். எதை விற்றால் அதை ஒரு வருஷத்திற்குள் மீட்க வேண்டும்? மதில் சூழ்ந்த பட்டணத்திலுள்ள வீடு. மதில் சூழ்ந்த பட்டணத்திலுள்ள வீடு யூபிலி வருஷத்தில் விடுதலை ஆகுமா? இல்லை. லேவியருக்கு நித்திய காணாட்சியாய் இரு காணியாட்சியாய் இருப்பது எது? பட்டணங்களை சூழ்ந்த வெளிநிலம். யார் தரித்திரப்பட்டு கையிழைத்தால் அவனை ஆதரிக்க வேண்டும்? சகோதரன். தரித்திரப்பட்ட சகோதரனிடம் எவைகளை வாங்கக்கூடாது? வட்டி, பொலிசை. சகோதரன் தரித்திரனாகி விலைப்பட்டு போனால் அவனை யாரைப் போல ஊழியம் செய்ய நெருக்க வேண்டாம்? அடிமையைப் போல. எவைகளை உண்டாக்கக்கூடாது என்று கர்த்தர் கூறினார்? விக்கிரகங்கள், சுரூபங்கள். தேசத்தில் எவைகளை நிறுத்தக்கூடாது? சிலையை. எதனை நமஸ்கரிக்கும் பொருட்டு தேசத்தில் வைக்கக்கூடாது? சித்திரம் தீர்ந்த கல். கர்த்தரின் கட்டளை கற்பனைகளை கைக்கொண்டு அவைகளின்படி நடப்பவர்களுக்கு பூமி எதனையும் மரங்கள் எதனையும் கொடுக்கும்? பூமி தன் பலனையும் மரங்கள் கனியையும் கொடுக்கும். திராட்சைப்பழம் பறிக்கும் காலம்வரைக்கும் எது இருக்கும்? போரடிப்பு காலம். ஐந்து பேர் எத்தனை சத்துருக்களை துரத்துவார்கள்? நூறு பேர். நூறு பேர் எத்தனை பேரை துரத்துவார்கள்? பதினாயிரம் பேரை. கர்த்தர் கட்டளை கற்பனைகளை கைக்கொண்டால் எதை திடப்படுத்துவார்? கர்த்தரின் உடன்படிக்கை. உடன்படிக்கையை மீறினால் கர்த்தர் எதை துயரப்படுத்துவார்? இருதயத்தை. கர்த்தருக்கு செவிகொடாமல் எதிர்த்து நடந்தால் எதை வரப்பண்ணுவார்? ஏலத்தனை வாதை. ஆதரவுகோல் என்று குறிப்பிடப்படுவது எது? அப்பம். தேசம் ஓய்வடைந்து எதை ரம்மியமாய் அனுபவிக்கும்? ஓய்வு நாட்களை. பொருத்தனை பண்ணப்பட்டவர்கள் மதிப்பின்படி யாருக்கு உரியவர்கள்? கர்த்தருக்கு. இருபது வயது முதல் அறுபது வயதுக்கு உட்பட்ட ஆண் பிள்ளையின் மதிப்பு என்ன? முப்பது சேக்கல். ஐந்து வயது முதல் இருபது வயதுக்கு உட்பட்ட ஆண் பிள்ளையின் மதிப்பு என்ன? இருபது சேக்கல். ஐந்து வயது முதல் இருபது வயதுக்கு உட்பட்ட பெண் பிள்ளையின் மதிப்பு என்ன? பத்து சேக்கல். ஒரு மாதம் முதல் ஐந்து வயதுக்கு உட்பட்ட ஆண் பிள்ளையின் மதிப்பு என்ன? ஐந்து வெள்ளிச் சேக்கல். ஒரு மாதம் முதல் ஐந்து வயதுக்கு உட்பட்ட பெண் பிள்ளையின் மதிப்பு என்ன? மூன்று வெள்ளிச் சேக்கல். அறுபது வயது தொடங்கி அதற்கு மேற்பட்ட வயதுள்ள ஆண் பிள்ளையின் மதிப்பு என்ன? பதினைந்து சேக்கல். அறுபது வயது முதல் தொடங்கி அதற்கு மேற்பட்ட வயதுள்ள பெண் பிள்ளையின் மதிப்பு என்ன? பத்து சேக்கல். ஒரு கலம் வாற்கோதுமை விதைக்கிற வயலின் மதிப்பு என்ன? ஐம்பது வெள்ளிச் சேக்கல். ஒரு சேக்கலானது எத்தனை கேரா? இருபது கேரா. தலையீற்றானவைகள் யாருடையது? கர்த்தருடையது. எதை பரிசுத்தம் என்று நேர்ந்து கொள்ளக்கூடாது? தலையீற்றான மிருக ஜீவன்களை. தசமபாகமெல்லாம் யாருக்கு உரியது? கர்த்தருக்கு உரியது. இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லும்படி கர்த்தர் யாரிடம் கட்டளைகளை கொடுத்தார்? மோசேயிடம். கர்த்தர் எங்கே மோசேக்கு விதித்த கட்டளைகள் இவை? சீனாய் மலையில்.